2024 செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை வருகிறது. திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அற்புதமான நாள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானது அமாவாசை. ஆகையினால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்ல, திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை அஸ்வத்த பிரதக்கணம் செய்யக்கூடிய நல்ல நாள். அது என்ன நாள் அப்படின்னா, அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்திலே 108 முறை அந்த அரச பிரதக்கணம் செய்து வந்தீர்களே ஆனால் உங்களுடைய வம்சம் நிச்சயமாக தழைத்தோங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய இல்லத்திலே திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். முக்கிய நல்ல பதவிகள் கிடைக்கும். இப்படியான அந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்யக்கூடிய நல்ல நாள் இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வருகிறது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை அஸ்வத்த பிரதக்கணம் செய்யக்கூடிய நல்ல நாள். இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்யும் போது சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியத விஷ்ணு ரூபிணே அக்ரத சிவ ரூபாய விரக்ஷராஜாய தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் 108 முறை சொல்லி அந்த அஸ்வத்த பிரதக்கணம் என்று சொல்லக்கூடிய அரச மரம் வேம்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்தை சுற்றி வர வேண்டும். இப்படியாக 108 முறை சுற்றி வந்தோமேயானால் வாழ்க்கையிலே அனைத்து வகையான நல்ல செழிவுகள் ஏற்படும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்தியானம் 12 மணிக்குள்ளாகவே இந்த அஸ்வத்த பிரதக்கணத்தை நாம் செய்து முடித்திட வேண்டும். 12 மணிக்கு மேல போய் அஸ்வத்த மரத்தை சுத்தக்கூடாது. அப்படியாக செய்து வழிபாடு செய்தோமேயானால் வம்ச அபிவிருத்திகள் நிச்சயம். சிவாய நம.